ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க குடமிளகா சட்னி வந்து செய்யலாம். அதுக்கு நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயம் வந்து போட்டிருக்கேன். பன்னெண்டு பதிமூணு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இதுக்கு வந்து நான் தக்காளி பழம் வந்து ஒரு ரெண்டு சின்ன பழம் தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதையும் கட் பண்ணி இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா வதங்கணும். குடமிளகா சட்னி வந்து நம்மளுக்கு ஹெல்த்தியானதும் கூட. நம்ம சின்ன பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அதை தனியாக ஒதுக்கிடுவாங்க, மோஸ்ட்லி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்படி சட்னி மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வந்து இது வந்து இருக்கும். இந்த மெத்தடில் வந்து செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி செஞ்சு குழந்தைகளுக்கும் கொடுப்பீங்க. நான் ஒரு சின்ன குடமிளகா எடுத்து அதையும் கட் பண்ணி இதில் வந்து நான் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா வதக்கின பிறகு இதோடு வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, எப்பயுமே வந்து கருவேப்பிலை எல்லா சட்னிக்குமே சேர்த்துருங்க. அது நம்மளுக்கு கொஞ்சம் மணமாகவும் இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியானதும் கூட. நம்மளோட ஹேர் வளர்கிறதுக்கு வந்து இப்படி சில சில விஷயங்களை வந்து நம்ம வந்து இப்படி யூஸ் பண்ணிக்கணும். கொத்தமல்லி வந்து இருந்துச்சு அப்படின்னா போட்டுக்கோங்க. ஸோ கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காய் சில் கொஞ்சம் அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா அதுவும் வதங்கணும். நல்லா வதங்கின பிறகு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி நீங்கள் செஞ்சீங்கன்னா மறுபடியும் செய்வீங்க. இட்லி தோசைக்கெல்லாம் செமையாக இருக்கும். இன்னும் தோசைக்கெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கூட ரெண்டு தோசையும் நீங்கள் வச்சு சாப்பிடுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஸோ தேங்காவையும் போட்டாச்சு. அதையும் நல்லா நம்ம வதக்கிக்கிட்டோம். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை தாளித்து போட்டு இறக்கிடுங்க. செமையான டேஸ்டியான குடமிளகா சட்னி ரெடி ஆயிடுச்சு friends. Thank you thank you for வாட்சிங். Thank you friends, bye.